Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு முருங்கைக்கீரை தேவையான அளவுக்கு எடுத்து அதை நல்லா ஈர்க்க அந்த ஈர்க்க அந்த இலைகளெல்லாம் பிரிச்சுட்டு அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை மொத்தமாக சேர்த்து பிடிச்சோம்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுன்னு சொல்லுவோம். அந்த கைப்பிடி அளவுக்கான முருங்கைக்கீரையை எடுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த முருங்கைக்கீரைக்கு கூட சேர்த்துக்க வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக வந்து நறுக்குன பொடியாக நறுக்குன வெங்காயம், அதுக்கப்புறம் அரிசி மாவு கொஞ்சம், காஞ்ச மிளகாய் கொஞ்சம், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, நசுக்கி எடுத்த பூண்டு, கொஞ்சம் கடல மிள கடல மாவு கால் கிலோ அளவுக்கு கடல மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கடல மாவு பார்த்திங்கனாக்கா கடல மாவு எந்த அளவுக்கு நம்ம கால் கிலோ கடல மாவு எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு கலந்துக்கலாம். எப்போவுமே போண்டா செய்யும்போது அரிசி மாவு நம்ம கலந்துக்கிட்டோம்னா போண்டா வந்து ரொம்ப சாஃப்டாக நமக்கு கிடைக்கும், சரியா? அதனால் வந்து அரிசி மாவையும் கொஞ்சம் கடல மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதில் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்புத்தூள் போட்டுட்டு இப்போ இந்த கடல மாவு, அரிசி மாவு, சோடா மாவு கண்டிப்பாக சோடா மாவு போட்டால் தான் கொஞ்சம் பொறு பொறையாக வரும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் போண்டா. கொஞ்சம் சோடா மாவு போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். போண்டா பதத்துக்கு இந்த மாவை நல்லா நம்ம பிசைஞ்சிடணும். பிசையும் போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா டேஸ்ட்டு பார்த்துருங்க, சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துருங்க. கண்டிப்பாக சோடா மாவு தேவை. பிசைஞ்ச இந்த மாவில் நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்து ஊற்றுன்ருக்கேன். அதாவது வடச்சட்டியில் சூடாக இருந்த எண்ணெயவே எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நசுக்கி வச்சுருந்த பூண்டு, பொடியாக நறுக்கி வச்சுருந்த கருவேப்பிலை, இதையெல்லாம் ஒன்றா போட்டு எடுத்துக்குவோம். கருவேப்பிலை, பூண்டு, கிள்ளி வச்சுருந்த காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் வேண்டாம், காஞ்ச மிளகாய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கிள்ளி வச்சுருந்த காஞ்ச மிளகாய், ஒரு பொடியாக நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி, பொடியாக ரொம்ப பொடியாக நறுக்கின வெங்காயம், இதோட சேர்த்து அந்த முருங்கைக்கீரை. முக்கியமாக பார்த்திங்கனாக்கா இந்த ரெசிபிக்கு பேரே வந்து முருங்கைக்கீரை போண்டா தான். அதனால் முருங்கைக்கீரை ஆஞ்சி அலம்பி எடுத்து வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா பிணைஞ்சிருவோம். கடல மாவோடு சேர்த்து இந்த மொத்த கல மொத்த பொருட்களையும் ஒன்றா மசாலா பொருட்களையும் போட்டு நல்லா கலக்கி பெ பிணைஞ்சி எடுத்து வச்சுருவோம். போண்டா பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி கையில் அள்ளி எடுத்து விடுற மாதிரி இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. போண்டா பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு பிணைஞ்சி எடுத்து வச்சிட்டோம். நல்லா வடச்சட்டியில் எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுமே இப்போ இந்த பிணைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை கலந்த கலவையை அப்படியே எடுத்து விடுறோம். கடல மாவை எடுத்து அப்படியே, அதாவது போண்டாவா முருங்கைக்கீரை போண்டாவாக எடுத்து எண்ணெயில் விடுறோம்.
எண்ணெய் எந்த அளவுக்கு காய்ஞ்சின்னு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து விடக்கூடிய அந்த போண்டா மாவு பார்த்திங்கன்னா டக்குன்னு மேலே எழுச்சிடும், அடியில் போய் உட்காராது. இப்போ பாருங்கள், அருமையாக எண்ணெய் காஞ்சிருக்கு. தேங்காய் தான். எண்ணெய் காஞ்சதுமே இந்த போண்டா பதத்துக்கு இருக்கிற அந்த முருங்கைக்கீரை போண்டா மாவை எடுத்து அப்படியே விடலாங்க. நல்லா வந்து அந்த கலர் நமக்கே தெரியும். போண்டா வெந்து அது ஒரு சரியான சூழ்நிலைக்கு வரும்போது கலரெல்லாம் மாறிடும். அப்படியே நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு மாறும். அதே போல் எல்லாம் வந்து மொறு மொறுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கலர் ஷேட் தெரியும். கலர் மாறி அப்படியே வெந்து மலர்ந்து நிற்கும். அதே போல் நம்ம வழக்கமாக போட்டுட்டு அதை ஜல்லிக்கரண்டியில் எடுக்கும்போது கொஞ்சம் கனம் தெரியும். அதே நமக்கு வெந்துருச்சு அப்படின்னும் போது ஜல்லிக்கரண்டியில் எடுக்கும்போது கனம் குறைவாக இருக்கும். அப்போவே வந்து வெந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் அந்த எண்ணெயில் வரக்கூடிய அந்த கொப்பளி அந்த நுரைகள் பார்த்திங்கனாக்கா போண்டா வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னும் போது அந்த நுரைகளுடைய வேகம் குறைவாக இருக்கும். இந்த தருணத்தில் அதை நல்லா எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து மலர்ந்து ரொம்ப இலகுவான பதத்தில் ரொம்ப லேசான பதத்துலேயும் சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை போண்டா தயாராகி நிற்கிதுங்க. இப்போ இதுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே எண்ணெய் பதார்த்தங்கள் பஜ்ஜி போண்டா எந்த வகையாக இருந்தாலும் அதுக்கு நம்ம வெங்காயத்தை நம்ம கூடுதலாக கொஞ்சம் சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா இந்த நெஞ்சை கறிக்குது, எண்ணெய் பதார்த்தம் ஒரு மாதிரி ஒமட்டுது அப்படின்ற அது அந்த அந்த ஒமட்டல் எல்லாம் இல்லாமல் போகணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக வெங்காயத்தை வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துக்கும் போது அந்த ஒமட்டல் திகட்டல் இதெல்லாம் இருக்காது. அருமையான ஒரு முருங்கைக்கீரை போண்டா ரெசிபி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள்.